ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
தடை செய்யப்பட்ட வெளிமாநில மது பாட்டில்களை கடத்தி வந்து விற்பனை செய்த பாட்டி மற்றும் பேரனை போலீசார் கைது செய்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மீனாட்சி வாய்க்கால் பகுதியில் வெளி மாநில மது பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் அங்கு போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது புதுச்சேரியில் இருந்து இருசக்கர வாகனத்தில் மது பாட்டில்களை கடத்தி வந்த சுகாசன் என்ற பத்தொன்பது வயது இளைஞர் மற்றும் அவரது பாட்டி ஏலம்மாளை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இருசக்கர வாகனத்தில் மது பாட்டில்களை கடத்தி வந்தது சுகாசன் என்பதும் ஏலம்மாள் வீட்டில் விற்பனைக்காக பதுக்கி வைத்திருந்ததும் தெரியவந்தது. அவர்களிடமிருந்து விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த நூற்றி எண்பது மில்லி அளவு கொண்ட தொன்னூற்று ஒன்பது மது பாட்டில்களையும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இருசக்கர வாகனத்தையும் போலீசார் பறிமுதல் செய்தனர்.